கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில்ல ஒரு தரப்பை சாமி கும்பிட அனுமதிக்க முடியாது என்று சொல்லி 2023ஆம் ஆண்டு அந்த ஊர்ல இருந்த இன்னொரு சமூக மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இதன் தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தி அந்த கோவில் சீல் வச்சு மூடப்பட்டது. மீண்டும் பல்வேறு வழக்குகள், பல்வேறு விசாரணைகள், பல்வேறு சமரச பேச்சுவார்த்தை நடந்து சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த வாரம் இந்த வழக்கில் ரெண்டு தரப்பு மக்களுக்குமே சாமி கும்பிடுவதற்கு வணங்குவதற்கு அனுமதி அளித்தது. ரெண்டு பேரையும் நீங்கள் வந்து கோயிலுக்குள்ள அழைச்சிட்டு போகணும், ரெண்டு தரப்பு மக்களுமே வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லுது. தமிழ்நாடு அறநிலைத்துறை அமைச்சர் sekar babu அவர்கள் உடனடியாக இந்த கோவிலை திராவிட மாடல் அரசு, எல்லாருக்கும் பொதுவான அரசு, சமூக நீதி அரசு, இந்த கோவிலை திறந்து பட்டியல் சமூக மக்களும் இந்த கோவிலில் வழிபாடு நடத்துவதற்கான உரிமையை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொன்னார். உடனடியாக இன்றைக்கு காலையில் விழுப்புரம் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவிலை திராவிட மாடல் அரசு திறந்து விட்டது, சீலை உடைத்து அப்படின்னு சொல்லி செய்தியில் வந்தது. அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் மீண்டும் செய்தி வருது, இன்னொரு தரப்பு மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதனால அங்கே பேச்சுவார்த்தையாக இருக்குது, கலவரமாக இருக்குது, கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட காவல்துறை குவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு செய்தி வந்தது. அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தா மீண்டும் விழுப்புரம் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் சீல் வைத்து மூடப்பட்டது அப்படின்னு செய்தி வருது. இப்போ நம்மள்ட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, விழுப்புரம் திரௌபதி அம்மன் கோவிலில் ரெண்டு தரப்பும் சாமி கும்பிடுவதற்கு உரிமை இருக்கு. இதுக்கு உயர்நீதிமன்றம் சொன்ன அவசியம் இல்லை, எல்லா சாமியும் கும்பிடுவதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. இந்த திரௌபதி அம்மன் கோவில் அந்த ஒட்டுமொத்தமான ஊர் மக்களுக்கும் பொதுவான கோவில் தான். ஒரு சமூகத்தை சார்ந்த மக்களுக்கான கோவில் அப்படின்னா இன்னொரு சமூகத்தை சார்ந்த மக்கள் வழிபாடு நடத்துவதற்கு அனுமதி இல்லைன்னு சொல்லலாம். இப்படி பல கோயில்கள் இருக்கு தமிழ்நாடு முழுக்கவே. ஆனால் இந்த கோவில் பொது கோவில். அப்படி பொது கோவிலுக்குள்ள இன்னொரு தரப்பு மக்களை சாமி கும்பிட முடியாது என்று யாரும் சொல்ல முடியாது. இப்போ உயர்நீதிமன்றமும் இதுக்கான அனுமதியை வழங்கிருச்சு. அனுமதியை வழங்கின பிறகு ஒரு அனுமதியை, உயர்நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தக்கூட தமிழ்நாடு அரசுக்கு தெரியலையா? காலையில் இந்த கோவிலை திறந்து 50க்கும் மேற்பட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்த மக்கள் வரிசையாக நின்று பெண்கள் வந்து சாமி கும்பிடுறாங்க.
உண்மையிலே சாமி கும்பிட வைக்கிறதுனா ஒரு தரப்பு மக்களை சாமி கும்பிட வச்சுட்டு அடுத்த நாள் இன்னொரு தரப்பு மக்களை சாமி கும்பிட வைக்கிறதா திராவிட மாடலா? அதுதான் சமூக நீதியா? அதுதான் சமத்துவமா? ரெண்டு தரப்பு மக்களையும் நீங்கள் சமரச பேச்சுவாக்கி உட்படுத்தி ரெண்டு பேரையும் ஒன்றா அண்ணன் தம்பியாக அழைச்சிட்டு போய் நீங்கள் சாமி கும்பிட வைக்கிறது மட்டும் தானே சரியான நடைமுறையாக இருக்க முடியும். ஏங்க, ஒரு உத்தரவை கூட நடைமுறைப்படுத்துவதற்கு இவ்வளவு குழப்பமா? தமிழ்நாட்டுடைய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இப்போ இந்த இடத்துல போய் நின்றுருக்காரு. அவர் தலைமையில் ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களும் இன்னொரு தரப்பு மக்களும் ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த கோவிலுக்குள்ள சாமி கும்பிட வைக்க முடியுமா முடியாதா? தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர் போய் நிற்கிறாரு. இப்படி கோவிலை பட்டியல் சமூக மக்கள் உள்ள போயிட்டாங்க, கோவிலை இனி வேண்டாம் எங்களுக்கு அப்படின்னு 4-5 பேர் சொன்னதாக செய்திகள் வருது. அப்படி யாராவது சொல்லிட முடியுமா? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர் மேல்பாதி கோயிலுக்கு போறாருங்க. அவருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் இந்த உத்தரவை நிலைநாட்டுவதற்காக, ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்காக திராவிட மாடல் அரசு இப்படி நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னா அது வரவேற்கத்தக்கது, அது பாராட்டுக்குரியது. பார்த்தீங்களா, அங்க வைக்கத்தில் போய் எங்களுடைய தந்தை பெரியார் ஒற்றுமையை நிலைநாட்டினார், வைக்கம் வீரர் என்று பெயர் எடுத்தார், இப்பொழுது மேல்பாதி வீரர் என்று மு க ஸ்டாலின் பெயர் எடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். மேல்பாதி வீரரே, மேல்பாதியே, எங்களின் மேல்பாதியேன்னு சொல்லியிருக்கலாம். அதுக்கான எந்த வாய்ப்பையும் வழங்கலை. அமைச்சர்கள் போகலை, சட்டமன்ற உறுப்பினர்கள் போகலை, பாராளுமன்ற உறுப்பினர்கள் போகல, தமிழ்நாட்டுடைய அறநிலைத்துறை அமைச்சர் போல, காவல்துறை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. 300க்கும் மேற்பட்ட காவல்துறையை குறித்து ஒரு பதட்டத்தை இவங்களே வந்து உருவாக்குவது போல உருவாக்கி அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறான். அந்த மக்கள் என்ன சொல்றாங்க? எங்களுக்கு முறையான மரியாதையை கொடுக்கல, எங்களுக்கான இதை கொடுக்கல, எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தலை, இங்க ரெண்டு தரப்பு மக்கள் தானே சாமி கும்பிட சொல்லியிருக்காங்க, நாங்கள் நாளைக்கு தான் வரணும்னு அவங்க யாரோ சொன்னாங்களாம். கடைசியில் பார்த்தா இந்த ஒட்டுமொத்தமான பிரச்சனைக்கு பின்னாடியும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய திமுக காரங்களே எதிர்க்கிறாங்க. திமுக ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில் திமுக தான் இந்த மேல்பாதி கோவிலை திறக்கிறதுக்கு உயர்நீதிமன்றத்தை நாடி ஒரு உத்தரவை பெற்றுட்டு வந்திருக்கு. ஆனால் அந்த திமுக நடைமுறைப்படுத்த போகும்போது திமுக கட்சிக்காரங்களை தடுக்கிறாங்க. என்னப்பா போய் திமுக கட்சிக்காரன் எப்படி தடுப்பான்? அவன் பெரியார் வழி வந்தவன், அண்ணா வழி வந்தவன், கொள்கை கோட்பாட்டை கடைபிடிச்சவன் அப்படின்றீங்க. ஆனால் அவன் எப்படி தடுப்பான்னு நம்ம கேட்கலாம். எதில் சிக்கலனா கூட அவன் கையில் வச்சிருக்க கீச்சைனில் சிக்கிக்கிட்டான். கீச்சைனில் கலைஞர் படம் இருக்கு, பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு அப்படிங்கிற மாதிரி. இதே அந்த ஊரில் வெறும் நாம் தமிழர் கட்சியோ, நாம் தமிழர் கட்சிக்காரன் அப்படி செய்ய மாட்டாங்க. வேற யாராவது ஒரு கட்சிக்காரங்க வந்து போய் நின்றுக்கிட்டு இல்லை இல்லை பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க வந்து அங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தா, பாமகவினர் எப்படி செய்தார்கள், பாஜகவினர் இப்படி செய்தார்கள், அதிமுக இப்படி செய்தது, காங்கிரஸ் தடுத்தது, கம்யூனிஸ்ட் தடுத்தது அப்படின்னு போட்டு ஒட்டுமொத்தமான ஊடகங்களும் அதை பேச போகிற மாதிரி இருக்கும். ஆனால் தடுத்தது திமுக காரணம்ல, கொட்டுறது தேளா இருந்தால் சும்மா இருக்கணுங்கிற மாதிரி சும்மா இருக்காங்க. குத்துறது நண்பனா இருந்தால் செத்தா கூட சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி திமுக காரன் தடுத்தா அதை செய்தியாக கூட மாற்றக்கூடாது என்று ஒரு அறத்தை கடைபிடிக்கிறது நம்முடைய தமிழ்நாட்டு ஊடகங்கள். இந்த மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவிலே இன்னைக்கு அவசர அவசரமாக திறப்பிருக்க காரணமே என்னன்னா, கடந்த 10 நாளைக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார்.
மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவிலில் ரெண்டு சமூக மக்களையும் அழைத்து கொண்டு ஆலய நுழைவு போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம், என் தலைமையில் நடக்கும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்தருடைய பின்னணியில தான் இந்த கோவில் திறக்கப்பட்டுச்சு அப்படின்னு பத்திரிகையாளர்கள் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் sekar babu அவர்கள்ட்ட கேட்குறாங்க, ஐயா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு ஐயா என்ன சொல்றாரு, இல்லை இல்லை, ஒரு மரம் பூத்து குலுங்கி கொண்டிருக்கிறது, காய்கள் பழுத்து கொண்டிருக்கிறது, கீழே நின்று கொண்டு அது பூத்ததுக்கு நான் தான் காரணம், அது பழுத்ததுக்கு நான் தான் காரணம் என்று சொல்வது போல பழம் கனிந்த பிறகு சீமான் அவர்கள் வந்து மேல்பாதி கோவில் நான் திறக்க போறேன், நான் நுழைய போறேங்கிறாரு. நாங்கள் தான் அடுத்த வாரம் திறக்க போறோமே, அப்புறம் என்ன இவர் என்ன ஆலய நுழைவு போராட்டம் நடத்துவது, எது வேணாலும் விமர்சனம் செய்வதா, திமுக ஆட்சிக்கு எதிராக செயல்பட வேண்டும் இப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னார். இப்போ ஆலய நுழைவு போராட்டம் நடத்த போறேன்னு சொன்ன பிறகுதான் நீங்க வந்து திறக்கிறீங்க. இப்போ உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் ஆலய நுழைவு போராட்டம் நடத்தியிருந்தா இந்த மாதிரியா மக்கள் பிரச்சனை பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரியா ரெண்டு தரப்பு கலவரம் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரியா வந்து போலீஸை குவிக்க வேண்டி வந்திருக்கும். ரெண்டு தரப்பையும் உட்கார வச்சு பேச வச்சு அழைச்சிட்டு போறதுக்கு ஒரு பொது தலைவன் தேவை. அதை திமுக செய்யலைங்கிறதான் இப்ப இருக்கிற கேள்வி. விஞ்ஞான வளர்ச்சி அடைந்த, அறிவியல் வளர்ச்சி அடைந்த 2025 காலகட்டத்தில் இன்னைக்கு எல்லோரும் படித்து ஓரளவுக்கு பண்பட்ட சமூகமாக மாறி இருக்கிற இந்த காலகட்டத்தில் சாதி குறித்த இந்த சமூகம் குறித்த புரிதல்கள் ஏற்பட்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் பள்ளிக்கூடங்களும் கல்வி நிலையங்களும் பொது இடங்களை எல்லாரும் கூடி கூடி பேசி ஒரு சமரசமான சமத்துவமான சூழ்நிலை உருவாயிருக்கிற இந்த காலகட்டத்திலேயே கோவிலுக்குள்ள இந்த சமூகம் போனால் அந்த கோயிலுக்கு நாங்கள் போக மாட்டோம், கோவிலுக்குள்ள இந்த சமூகம் போனால் கோயிலை இடிச்சிரு, கோவிலுக்குள்ள இந்த சமூகம் போனால் அந்த கோவிலை கழுவி விடு அப்படின்னு சொல்றதெல்லாம் எந்த மாதிரியான நடைமுறை, எந்த மாதிரியான அணுகுமுறை? அப்ப இப்பவே எப்படின்னா அப்ப எப்படி இருந்திருக்கும்? புத்தகங்களை வாசிக்கிறோம், நாவல்களில் படிக்கிறோம், கதைகளாக கேட்கிறோம். அந்த மாதிரி இந்த தெருவுக்குள்ள நுழைய விட மாட்டாங்க, இந்த கோவிலுக்குள்ள போக விட மாட்டாங்க, பார்த்தா தீட்டு தொட்டா தீட்டு, துண்டை கழட்டி தோலில் வச்சுக்கணும், பட்டை போடக்கூடாது, தலப்பா கட்டக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, சைக்கிள் போடக்கூடாது. ஒரு ஐயா சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கார், ஒரு பெரிய நிறுவனத்தில் பணி செய்கிறாரு. இன்றைக்கி ஒரு மல்டி மில்லியனராக இருக்கார், அமெரிக்காவில் இருக்கார். இன்றைக்கி ஒரு பெரிய வேர்ல்டு டூர்லாம் போய்கிட்டு இருக்காரு. அந்த ஐயா வந்து சமீபத்தில் சந்திக்கும் போது சொன்னார், அந்த ஊர் தெருவழியாக போனால் சாதி பேரை சொல்லி திட்டுவாங்க, டவுசரை இழுத்து விட்டுருவாங்க. நான் வந்து 10th 10வது படிச்சு வந்திருக்கேன். டவுசரை இழுத்து விட்டுருவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, சைக்கிளில் போனால் பஞ்சர் பண்ணி விட்டுருவாங்க, சைக்கிளே போகக்கூடாது, சைக்கிளில் போனால் கூட அந்த தெரு வரைக்கும் சைக்கிளை ஓட்டிட்டு போகலாம், அந்த தெருவில் சைக்கிள்லேருந்து இறங்கி சைக்கிளை தள்ளிட்டு தான் போனார். எனக்கு உண்மையிலே ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம அதெல்லாம் பார்த்ததில்லை, நம்ம ஊர்களில் அப்படி நடந்ததில்லை. அது இப்போ ராமநாதபுரத்தில் ஒரு ஊரில் அவர் வந்து இப்படி நடந்துச்சு அப்படின்னாரு. ஐயா உங்களுக்கு நடந்துச்சான்னு கேட்டேன். எனக்கு நடந்துச்சு. அப்போ என்ன எப்படி போவீங்க அப்படின்னா, நான் வந்து 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, இந்த 3 வருஷம், அந்த 3 வருஷம் படிக்கும் போதும் எங்கள் ஊர்லேருந்து 5 கிலோமீட்டர் சுற்றி அப்படி தான் நான் போவேன். அந்த ஊருக்குள்ளேயே நான் போக மாட்டேன். எங்கள் கிராமத்துலேருந்து 5 கிலோமீட்டர் சுற்றி மெயின் ரோட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் நான் போவேன். அப்போ அதுக்கு என்ன பண்ணுவேன், சைக்கிள் போகாதில்ல காட்டுக்குள்ளே நான் நடந்து போய் கொஞ்சம் 5 மணிக்கெலாம் எந்திரிச்சு ஊர் எந்திக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து அந்த ரோட்டை கடந்து நான் போயிடுவேன். நான் கல்லூரி படித்த விஷயமே எங்கள் ஊரில் கூடிய, அதாவது அந்த ஆதிக்க சாதியாக இருந்த அந்த மக்களுக்கு அந்த பசங்களுக்கு தெரியாது. அப்படி தான் நான் கல்லூரி படிச்சுட்டு வந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னார். உண்மையிலே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. இது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. ஆனால் இன்னைக்கு கண்ணு முன்னாடி நம்ம வந்து மேல்பாதி கிராமத்தில் பார்க்குறோம். அவங்க அந்த மாதிரி சைக்கிளில் போனால் பிடுங்க முடியாது, சைக்கிளில் இறங்க முடியாது. இன்றைக்கி அதுக்கு அதை தாண்டி வந்துருச்சு, அரசியல் கட்டமைப்பு உருவாகிருக்கிறது. ஆனால் கண்ணுக்கு முன்னாடி ஒரு கோவிலுக்குள்ளே ஒரு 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 சமூகம் வந்து சாமி கும்பிடக்கூடாது, உள்ளே வரக்கூடாது, உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது, தமிழ்நாடு அரசு ஆதரவாக நிற்குது. அதை எல்லாத்தையும் தாண்டி ஒட்டுமொத்தமான காவல்துறையும் எஸ்பி தலைமையில் குவிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையோடு முரண்படுறாங்க, காவல்துறையோடு வாக்குவாதம் செய்கிறாங்க, நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கலவரமாகிற சூழ்நிலையை காவல்துறை கட்டுப்படுத்தி, காவல்துறையில் என்ன செய்ய முடியும்? கலவரத்தை கட்டுப்படுத்த முடியும். 4 பேர் வந்து எதிர்த்து வந்தால் கைது பண்ண முடியும், ரிமாண்ட் பண்ண முடியும், எஃப்ஐஆர் போட முடியும், இதைத்தான் செய்ய முடியும், இல்லை மொத்தமாக தடுத்து நிப்பாட்ட முடியும். ஆனால் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுத்துவதற்கு காவல்துறையிலையும் பல்வேறு சமம்பவம், இது இந்த டிஎஸ்பி இந்த சாதி, இந்த எஸ்சி இவர் வந்து இன்ஸ்பெக்டர் இந்த சாதி, இவர் வந்து எஸ்ஐ இந்த சாதி, அதனால் இவர் பேசாருமா. ஆனால் ஒரு அமைச்சர், ஒரு அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் வாக்கை பெற்று மக்களிடத்தில் நன்மதிப்பை, ரெண்டு சமூகங்களுக்கும் பொதுவான ஒருத்தர் நின்றிருந்தா இது நடந்திருக்குமா? இது உயர்நீதிமன்ற உத்தரவோடு நடைபெறக்கூடிய ஆலய நுழைவு. ஒரு ஆலய நுழைவை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறது இந்த திராவிட இயக்கங்களுக்கு சுத்தமாக தெரியலங்கிறது தான் இதன் மூலமாக தெரியுது. ஏன்னா ஆலய நுழைவுக்கு இவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. இதுவரைக்கும் இந்த ஈவேரா கும்பல், இந்த திராவிட கும்பல், இந்த திருட்டு கும்பல் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு ஆலய நுழைவு போராட்டம் கூட நடத்தியதாக வரலாறே கிடையாது. 1920லேருந்து படித்து பார்த்தா கூட எந்த வரலாறும் கிடையாது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வைத்தியநாத ஐயர் தலைமையில் நடந்த ஆலய நுழைவு போராட்டத்தில் பட்டியல் சமூக மக்கள் வந்தால் அவர்களை தொட்டால் அடியேன் வந்து நிற்பேன், பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் அடியேன் வந்து நிற்பேன் என்று தெய்வ திருமகனார் தாத்தா முத்துராமலிங்க தேவர் அறிக்கை விட்ட பிறகு அந்த ஆலய நுழைவு போராட்டம் நடந்தது. அப்படி திரௌபதி அம்மன் கோவில்ல பட்டியல் சமூக மக்கள் உள்ளே நுழையும் போது எவராவது தடுத்தால் இந்த மு க ஸ்டாலின் வந்து நிற்பேன், இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்து நிற்பேன், இந்த மு க உதயநிதி வந்து நிற்பேன் அப்படின்னு அறிக்கை விடுறதுக்கு தெம்போ திராணியோ துணிச்சலோ இல்லை. ஏன்னா இவங்க என்ன முத்துராமலிங்க தேவரா, இல்லை முத்துராமலிங்க தேவர் வாரிசா? இது ஈவேரா கும்பல் முழுக்க பொய் புரட்டு. கடவுள் மறுப்பு பேசி தன்னை நாத்தியவாதியாக காட்டிக்கொண்ட கலைஞர் கருணாநிதியுடைய சமாதியில போய் நின்று ஐயா சேகர் பாபு பூக்களால் கோபுரம் வரைஞ்சி அங்க பஜனை பாடி கட்டை அடிச்சதுக்கு பதிலாக அந்த கோபுர கோலத்தை திரௌபதி அம்மன் கோயில் வாசல்ல போட்டுட்டு அங்க போய் நின்றிருந்தா மீண்டும் சீல் வைக்க வேண்டிய தேவை வந்திருக்காது. அப்போ அங்க ரெண்டு சமூக மக்களுடைய பிரச்சனையும் பேசி தீர்த்து, ரெண்டு சமூக மக்களுடைய ஒற்றுமை ஏற்படுத்தி, ரெண்டு பேருக்கும் புரிதலை ஏற்படுத்தி, ரெண்டு பேரையும் கைகோர்த்து அழைச்சிட்டு போற இங்க ஈவேரா வாரிசு தேவையில்லை, வைகுந்தர் வாரிசு, வள்ளலார் வாரிசு, முத்துராமலிங்க தேவர் வாரிசு, காமராஜர் வாரிசு, கக்கனுடைய வாரிசு தேவைப்படுறாரு. வருவார், சம்பவம் செய்ய விரைவில் வருவார்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.